நன்றி உரை சொல்வதற்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பரணி பாலாஜி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதிப்பிற்குரிய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழக பொறுப்பாளர்களே, உறுப்பினர் சேர்க்கை அணி ஒருங்கிணைப்பாளர்களே மற்றும் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றப் போகும் தமிழகத்தின் நம்பிக்கை வெற்றி தலைவர் அவர்களே, உலக அதிசயம் 7 என்பார்கள், எங்கள் தளபதி 8வது அதிசயம். அரசியலுக்கு நேற்று வந்தவர் அல்ல, 30 ஆண்டுகளாக சமூக சேவை என்னும் உன்னத அரசியல் செய்து கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய தளபதி. இன்று நீங்கள் சொன்ன சொல் ஒவ்வொன்றும் சரித்திரமாக மாற்றி காட்டுவோம். உங்கள் கட்டளைகளை நிறைவேற்றுவோம் தலைவரே. இதில் பங்கெடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.